பக்தர்களுக்காக விரதம் இருக்கும் மாரியம்மன். பொதுவாக பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக அம்மனை வேண்டி விரதம் இருப்பது வழக்கம். மேலும் கோவில் விழாக்களில் சாமிக்கு நேர்ச்சை செலுத்துவோர் மற்றும் வழிபாடுகளை முன்னின்று செய்வோர் கடுமையான விரதம் இருப்பார்கள். சபரிமலை கோவிலுக்கு செல்வோர் நாற்பத்தி எட்டு நாட்களும் முருகன் கோவில்களுக்கு செல்வோர் நாற்பது நாட்களுக்கு மேலாகவும் விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் உலக மக்களின் நன்மைக்காக அம்மனே விரதம் இருக்கும் நிகழ்வு திருச்சி சமயபுரம் கோவிலில் பல ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. சமயபுரம் மாரியம்மனை வணங்கினால் சங்கடங்கள் போகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள அத்தனை மாரியம்மன் கோவில்களுக்கும் தலைமை பீடமானதுதான் சமயபுரமாகும். சக்தி தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த தலம். தட்சன் யாகத்துக்கு சென்ற தாட்சாயணியை தூக்கி சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடிய போது அம்மனின் திருக்கண் இப்பகுதியில் விழுந்ததால் இந்த திருத்தலத்திற்கு கண்ணனூர் என்ற பெயர் புராண காலம் தொட்டே இருந்து வருகிறது. மிக தொன்மையான உற்சவ அம்மனின் திருமேனியில் இன்றும் ஆயிரம் கண்கள் உள்ளன. இது இத்தலத்தின் பெருமையை விளக்குவதாக அமைந்துள்ளது. அம்மனின் சுயம்பு திருமேனியில் நவக்கிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கி நவக்கிரகங்களை நவசப்பங்களாக தரித்து அருள்பாலிப்பதால் அம்மனை தரிசனம் செய்வதன் மூலம் நவக்கிரக தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் மகாமாரியம்மன் அருள்பாலிப்பது தனிப்பெரும் சிறப்பம்சமாகும். இங்கு உலக நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நோய் நொடிகள் தீவினைகள் அணுகாது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை அம்மனே பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு நாள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது தனி சிறப்பாகும். இந்த இருபத்தி எட்டு நாட்களில் இக்கோவிலின் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. துள்ளுமாவும் நீர்மோர் கரும்பு பானகம் மற்றும் இளநீர் மட்டுமே நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. மகிஷாசூரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் தணியவும் இந்த விரதத்தை அம்மன் மேற்கொள்கிறார். இந்த நாட்களில் பட்டினி விரதம் இருக்கும் காலங்களில் அம்மனின் முகம் சோர்வுடன் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. அம்மனை மகிழ்வூட்ட பூச்சொரிதல் நடைபெறும். அம்மன் விரதம் இருக்கும் இருபத்தி எட்டு நாட்களில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சி மட்டுமல்லாது சுற்றுப்பகுதிகளிலிருந்து மக்கள் பூக்களை கூடை கூடையாக கொண்டு வந்து அம்மனுக்கு சாற்றுவார்கள். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல ஆயிரம் கிலோ பூக்கள் கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு சாத்தப்படும். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மேளதாளங்களுடன் பக்தர்கள் ஊர்வலமாக வருவார்கள். உடல் முழுவதும் வாசனை பூக்களால் மலை போல் குவித்து உண்ணா நோன்பிருக்கும் அம்மன் சாந்த சொரூபிணியாகி அருள்பாலிக்கிறார். அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் நாட்களில் பக்தர்கள் வீடுகளில் அம்மன் படத்தை வைத்து வழிபடுவது வழக்கம். சமையலின் போது தாளிக்காமல் இருப்பார்கள். காலில் செருப்பு அணியாமல் இருப்பார்கள். இளநீரும் நீர்மோரும் அருந்தி இருப்பார்கள். மஞ்சள் ஆடை உடுத்தி மகமாயின் அருள் வேண்டி இருப்பார்கள். மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் நிறைவு செய்யும் நாளில் சித்திரை தேரோட்ட திருவிழா கொடியேற்றம் நடைபெறும். சமயபுரம் மாரியம்மன் கோவில் அனைத்து நாட்களிலுமே பகல் பொழுதில் நடை சாத்தப்படும் வழக்கம் கிடையாது. காலை முதல் இரவு வரை அம்மனை எப்போது வேண்டுமானாலும் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். சமயபுரம் மாரியம்மனுக்கு உலகின் பல நாடுகளிலும் கோவில் இருந்தாலும் திருச்சி சமயபுரத்திற்கு வந்து அம்பிகையை தரிசிப்பதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளனர்.